வணக்கம் நேயர்களே, Sinthanaikalam நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். மணிப்பூர் மாநிலத்திலே கடந்த ஆண்டு மே மாதம் அந்த வன்முறை சம்பவம் என்பது அரங்கேற துவங்கியது. அந்த முதல் நாளில் எப்படி நிலைமைகள் இருந்ததோ அதே போன்று கிட்டத்தட்ட 1.5 வருடங்களுக்கு பிறகும் அந்த நிலைமை என்பது இன்னும் கைமீறி சென்றிருக்கிறதோ என்கிற ஒரு அச்சமான பார்வையை நாம் முன்வைக்க வேண்டியிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் வருகிற செய்திகள், 10 பேர் கொலை, 2 பேர் கொலை, இன்றைக்கு ஆற்றில் 6 சடலங்கள் மிதந்து வந்தன, அதற்கு பிறகு பாதுகாப்பு படையினர் 2000 பேர் கூடுதலாக குவிப்பு, இணையதள தேவை துண்டிப்பு, ஊரடங்கு உத்தரவு என்று இந்த செய்திகள் எல்லாம் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கின்றன. இந்த செய்திகள் எல்லாம் தொடர்ந்து இப்படியாக வருவதற்கு காரணம் அங்கு இருக்கக்கூடிய ஆயுத குழுக்களா, இல்லை டபுள் இன்ஜின் பாஜக அரசா? மீண்டும் மீண்டும் 1.5 வருடங்களாக இந்த பிரச்சனையை தீர்க்காமல் அங்கு இருக்கக்கூடிய பாஜகவினுடைய முதலமைச்சரும் ஒன்றியத்திலே பதவியில் இருக்கக்கூடிய பிரதமரும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? இல்லை உண்மையிலேயே அவர்கள் அக்கறை எடுத்துக்கொண்டு நடவடிக்கை எடுத்தார்களா? அங்கே கட்டுப்படுத்த முடியவில்லையா? பல்வேறு கேள்விகள் எழுகின்றன. இன்னும் மணிப்பூர் மாநிலத்தில் எத்தனை மரணங்களை நாம் பார்க்க போகிறோம் என்கிற ஒரு அச்சமான சூழலும் இருக்கிறது. விரிவாக வாதி கடைபெற்றிருக்கிறோம். இன்றைக்கு நம்முடைய நிகழ்ச்சியிலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சார்பாக பேராசிரியர் அருணன் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். அருணன் சார் கிட்ட ஆரம்பிக்க விரும்புகிறேன். 1.5 வருஷத்துக்கு முன்னாக நம்ம பேச ஆரம்பிச்சோம் சார். இடையில கொஞ்சம் சூழ்நிலை பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் வந்தது. கடந்த 2-3 நாட்களாகவும் மீண்டும் அதே பேச்சு. இன்னைக்கு கொடூரத்தின் உச்சியில மணிப்பூர் இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு அச்ச பார்வை. உங்களுடைய கருத்து?
அதாவது அதை எப்படி விவரிக்கிறது என்றே தெரியல. கொஞ்சம் எதிரொலிக்குது, சரி செய்ய சொல்லுங்க நண்பரே.
சார் சொல்றேன். ஓகே,
அதாவது ஒரு மாநிலத்துல, ஒரு சிறிய மாநிலம், வடகிழக்கு மாநிலம், 1.5 ஆண்டு காலமாக இரு பகுதி மக்களிடையே மோதல் என சொல்லப்பட்டது.
சரி.
அநேகமாக 500 பேராவது மாண்டிருப்பார்கள். பல்லாயிரம் பேர் புலம்பெயர்ந்திருக்கிறார்கள், இடம் மாறி இருக்கிறார்கள்.
ஓகே.
நூற்றுக்கணக்கானவர்கள் இப்பொழுதும் நிவாரண முகாம்களில் இருக்கிறார்கள்.
எஸ்.
இந்த நிவாரண முகாம்ல இருந்த ஒரு குடும்பத்தை சார்ந்த ஒரு 6 பேரை கடத்திட்டு போயிட்டாங்க இன்னொரு கோஷ்டி எதிர்த்தரப்பு.
ம். ஆம். ம். ம்.
அதுல பாருங்க கொடுமை, 2 பெண் குழந்தைகள் உட்பட 3 பேர் சடலமாக மிதந்திருக்கிறார்கள் ஒரு ஆற்றில். அந்த காட்சியெல்லாம் போய் உள்ள போய் பார்த்தா நம்மளால பார்க்க முடியல. அப்ப இயல்பாக மீண்டும் போராட்டம் வெடிச்சு கிளம்பு.
ம். ஓகே.
இப்ப நான் இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு முன்பு பார்த்தது என்னன்னா,
ம்.
தலைநகரம் இம்பாலுடைய ஒரு பகுதியிலேயே ஊரடங்கு உத்தரவு ரொம்ப கராராக போடப்பட்டிருக்கு.
ஆமாம். எஸ்.
அது ஊரடங்குன்னா கொஞ்சம் குறிப்பிட்ட நேரம் வந்து இது கொடுப்பாங்கல்ல,
ஆமாம் சார்.
அது கூட இல்லை, ஆனா ஆமா, அத்தியாவசிய பணிகள் மட்டும் இருக்கும்.
கிடையாது. ஓகே. ம்.
ஆனால் நோ ரிலாக்ஸேஷன், அதுல வந்து
ஓ.
தளர்வு, இந்த குறிப்பிட்ட நேரம் தளர்வு என்பதெல்லாம் கிடையாது என்று வருதுன்னா எவ்வளவு மோசமான.
ம்.
அந்த மாநிலத்துல ஆட்சியில் இருப்பது பாஜக.
ஓகே.
பாஜக ஆட்சி 1.5 ஆண்டு காலமாக அந்த மாநிலமே ரணகலமாக இரத்த காடாக கிடக்குது.
ஓ. ஓகே.
இந்த நாட்டு பிரதம மந்திரி மோடி அதை பத்தி வாயை திறந்து பேச மாட்டேங்கிறார்.
ம்.
சென்ற முறை நாடாளுமன்றத்துல பெரிய அளவுக்கு எல்லாரும் பேசினாங்க, என்னங்க அதை பத்தி பேச மாட்டேன். பதில ஏதோ ஒரு வாக்கியம் ஒன்றரை வாக்கியம் சொன்னார்னு நினைக்கிறேன்.
எஸ்.
1.5 ஆண்டு காலமாக எல்லாரும் கேட்கிறாங்க, எல்லா மாநிலத்துக்கும் போறீங்க, அது தேர்தல்னா திரும்ப திரும்ப போவார்.
ம்.
தமிழ்நாட்டுக்கு எத்தனை முறை வந்தார் நமக்கு தெரியும்.
ஓ. ஆமாம்.
ஆனால் அந்த மணிப்பூர் பக்கம் மட்டும் எட்டி கூட பார்க்க மாட்டேங்கிறீங்களே என்னையா?
ஓகே.
இப்ப நான் சொன்னேன் பாரு, இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
இப்ப வெளிநாட்டு கிளம்பி போயிட்டாராம், ஏதோ 3 நாள் சுற்றுப்பயணம்.
எஸ். சுற்றுப்பயணம்.
காங்கிரஸ் பேச்சாளர் கேள்வி கேட்டிருக்கார், இங்கேயா இப்ப தேர்தல் பிரச்சாரம் இப்ப நடந்துச்சு, மகாராஷ்டிரா, சண்டிகர், இதெல்லாம் சத்தீஸ்கர் அதெல்லாம் இந்த நாள வெளிநாடு போகாம இருந்தாராம்.
ம். ஆமாம். ம். ஓ.
அவர் கிண்டல் பண்றாரு, இவ்வளவு நாளா பூரா வந்து பொய்யுரையா பேசிட்டு இருந்தாரு, ஜால வார்த்தைகளா ஊத்துக்கிட்டு இருந்தாரு.
சரி. ம்.
ஒருவேளை அவர் வெளிநாடு போறதுனால அதுல இருந்து நமக்கு நிவாரணம் கிடைக்கும் இந்திய மக்களுக்கு, அது ஒண்ணுதான். ஆனாலும் விடாம இங்க தேர்தல் இல்லைன்னா வெளிநாடு கிளம்பிடுறார்.
ம்.
ஆனால் இந்த மணிப்பூருக்கு போய் எட்டி பார்க்கணும்னு ஒரு கிஞ்சித்தும் ஒரு சின்ன எண்ணம் கூட வரல.
ஓ.
இது என்ன இதயம், என்ன மனசு?
ஓகே.
இந்த நாட்டு பிரதம மந்திரி இப்படி இருக்கலாமா?
ம்.
ஏன் அதுல ஒரு மிக முக்கியமான ஒரு அம்சம் இருக்கு. நான் ரொம்ப கவனமாக இரு பகுதி மக்கள்னு சொல்றேன்.
எஸ்.
அதுல அடிப்படையா பார்க்க போனீங்கன்னா ஒரு பக்கம் ஆதிவாசி மக்கள், இன்னொரு பக்கம் சமவெளியிலே வாழுகிற மக்கள்.
ம். சரி.
இவங்க 2 பேருக்கு இடையில மோதல் என்று ஒரு, அது உண்மைதான். ஆனா அது உள்ளுக்க இன்னும் போனீங்கன்னா பெரும்பாலும் அந்த மலையிலே வசிக்கிற வாழ்கிற ஆதிவாசி மக்கள் ஆக பெரும்பாலும் கிறிஸ்தவர்கள்.
ம். ஓகே.
சமவெளியில எல்லா மதத்துக்காரர்களும் இருக்காங்க, ஆனால் இந்துக்கள் அதிகம்.
ம். ஓ.
இப்ப நான் ஒரு புள்ளி விவரம் பார்த்துட்டு வந்தேன், 2 பேரும் கிட்டத்தட்ட சமமாக, இந்துக்கள் 41%, கிறிஸ்தவர்கள் 41%.
ம்.
இப்பதான் அவர் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்க மாட்டேங்கிறாரே, சென்சஸ், அதை விட கொடுமை, இதை யாரும் கேட்க.
சரி.
ஆனா பழைய 2011 வரைக்கும் அந்த கணக்கெடுப்பு பார்த்தா, இப்ப இதுல இது என்ன பண்றாங்கன்னா, இரு இன மக்கள், இரு பகுதி மக்கள் இடையே மோதல் என்று சொல்லப்படாத உள்ளுக்க பார்த்தா RSS, சங் பரிவாரம் கிறிஸ்தவ மக்களுக்கு எதிராக போராட்டத்தை தூண்டி விடுது, கலவரத்தை தூண்டி விடுது.
ஓ. ம். சரி. ஓ. சரி.
அது நடக்கட்டும் என்று மாநில பாஜக அரசு வேடிக்கை பார்க்குது.
ஓ.
இது எல்லாம் அங்கே நிகழட்டும் என்று மோடி அரசும் வேடிக்கை பார்க்குது. இதுதான் நிலைமை.
இல்ல நிச்சயமா சரி. இல்ல இப்போ நம்ம நேரடியா குற்றச்சாட்டு வைக்கிறோம், அவர் அங்க போகலங்கிறது வெளிப்படையா தெரியுது, அதுல மேல குற்றச்சாட்டு வைக்கலாம்.
அதனாலதானங்க
RSS பாஜக இதை ஊக்குவிக்குதுன்ற எந்த அடிப்படையில் நம்ம அந்த புள்ளிக்கு வர வேண்டியது இருக்கிறது? 1.5 வருஷமா இந்த பிரச்சனை நடக்குது, அங்க ராணுவ வீரர்கள் குவிக்கப்பட்டிருக்கிறாங்க, தேவையான போது இணையதள சேவை வந்து துண்டிக்கப்படுகிறது, நிவாரண முகாம் அமைக்கப்பட்டிருக்கு. ஒரு அரசாங்கம் இதையும் தாண்டி என்ன செய்யும்ன்ற கேள்வி கேட்கிறவங்களும் இருக்கிறாங்கல்ல, நம்ம அவங்களுக்கு என்ன பதில் சொல்ல போறோம்?
ஏங்க 1.5 வருஷமா நடந்தாலே அதுல இந்த மத பிரச்சனையும் இருந்தாலே உங்களுக்கு ஒண்ணும் சந்தேகமே வேணாம், RSS Sangh பரிவாரம் தான் பின்புலமா இருக்கு.
ஓ.
ரெண்டாவது ஆதாரம் என்ன தெரியுமா? ஏன் பிரதம மந்திரி போக மாட்டேங்கிறார்?
ஓகே.
நான் சொல்றேன், RSS அவரை போக வேணாம்னு சொல்லுது, நடக்கட்டுமியா. பாதிக்கப்படுறது ரெண்டு பக்கம் மக்களும் பாதிக்கப்படுறாங்க.
ஆமா.
ஆனா அதிகம் பாதிக்கப்படுறது வரக்கூடிய செய்திகளை பார்த்தீங்கன்னா ஆதிவாசி மக்கள்.
ஓகே.
ஆதிவாசி மக்கள் ஆக பெரும்பாலும் கிறிஸ்தவர். ரெண்டு வகையான ரெண்டு மத வழிபாட்டு தலங்களும் எரிக்கப்பட்டிருக்கு அல்லது இடிக்கப்பட்டிருக்கு.
ஓகே. ம்.
அதெல்லாம் கணக்கு இருக்கு, ஒரு 500 சொச்சம்.
சரி.
அதுல பாத்தீங்கன்னா மிக அதிகமாக இடிக்கப்பட்டது என்பது தேவாலயங்கள், கிறிஸ்தவ தேவாலயங்கள்.
ம்.
அதுவும் அதே செய்திக்குள்ள இருக்கு, எடுத்து வேணா பாருங்க.
சரி. ஓ.
அப்ப இதெல்லாம் வந்து என்ன சொல்றது, இவங்களுடைய பிறமத வெறுப்பு RSS Sangh பரிவாரம், குறிப்பாக முஸ்லிம்கள் கிறிஸ்தவர்கள் மீது, அது தெரியாதா எல்லாருக்கும்?
ஓகே. ம்.
அப்படி என்றால் அங்கே இருக்கக்கூடிய எப்படி காஷ்மீரில முஸ்லிம் மக்களுக்கு அவங்களுடைய கண்ணோட்டத்தை சொல்றேன், அவர் பாடம் கற்பிப்போம், மாநில அந்தஸ்தையே பறிப்போம், யூனியன் பிரதேசமாக சிதைப்போம், அதுதான் உங்களுக்கு பாடம்.
சரி. ம். ஓகே. ஓ.
கிறிஸ்தவர்களுக்கு மணிப்பூர்ல படிப்பினை, இதை புகட்டுகிறோம்.
சரி. ஓ.
அப்படிதாங்க அவங்க இருப்பாங்க, அப்படித்தான் இருக்கா.
இல்ல நிச்சயமா இல்ல, நீங்க எழுப்பின கேள்வி ரொம்ப இயல்பானது சார், ஏன் பிரதமர் மோடி போகலன்னு. ஆனா நேரடியா அதுக்கு பொறுப்பு வகிக்கிற உள்துறை அமைச்சர் அமித்ஷா மணிப்பூருக்கு போயிருக்கிறார். 2-3 முறை நேரடியாக போய் கூட்டம் போட்டிருக்கிறார், அமைதிக்கான அந்த முன்முயற்சிகளை ஏற்படுத்தியிருக்கிறார். செய்திகளை நம்ம பார்க்கிறோமே, அது போதாதா? ஏன் ஒரு பிரதமர் தான் போகணுமாங்கிற கேள்வியும் கூட இருக்குல்ல?
அவர் போயிட்டு வந்த பிறகு அங்கு அமைதி நிலவுச்சு, பிரச்சனை சுமூகமாக முடிக்கப்பட்டது, தொடர்ந்து பாதிப்போ கலகமோ கலவரமோ இல்லை, கொலை விழல, வீடுகள் எரிக்கப்படல, வழிபாட்டு தலங்கள் சிதைக்கப்படல, மக்கள் வந்து அங்கிட்டு இங்கிட்டுமா ஓட வேண்டியது இல்லை, நிவாரண முகாம்லாம் மூடியாச்சு அப்படின்னா நீங்க சொல்றது நான் ஏத்துக்குவேன்.
ஓகே. ம். ஓகே. ம். ம். ஓகே.
ஐயா போனாரியா உள்துறை அமைச்சர், எல்லாத்துக்கும் பிரதமர் போக முடியுமா ஐயா?
சரி.
அவருக்கு தேர்தல் பிரச்சாரம் தான் முக்கியம், அதுக்கு போவார், இல்லாட்டி வெளிநாட்டுக்கு போவார்.
ம்.
வச்சுக்கோங்க ஐயா, உங்க பிரதமர் இப்படித்தான், பாஜக பிரதமர் தான். உள்துறை அமைச்சர் போன பிறகு விவகாரம் முடிவுக்கு வரலையா? அப்ப இவர் போய் என்ன பண்ணாரு?
ஓகே.
எனக்குள்ள சந்தேகம், இவர் போய் மேற்கொண்டு விசிறி விட்டு வந்தாரோன்னு சந்தேகமா இருக்கு எனக்கு இப்ப நடக்கிறதெல்லாம் பார்த்தா.
ஓ.
இப்ப நீங்க நல்லா சொன்னீங்க, நம்ம கூட நடுவுல அதெல்லாம் தொடர்ந்து கவனிக்கல. ஏன்னா எனக்கு ஒரு பெரிய நாடுங்க, அங்க இங்கேயும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருது.
ஆ. ம்.
மேலும் நமக்கு தமிழ்நாட்டிலே 1000 பிரச்சனைகள்.
ஓகே.
பட் இப்ப பார்த்தா அவங்க பூரா இன்னைக்கு வந்து செய்திகளை பார்க்கும்போது 1.5 ஆண்டு காலமாக ஒரு நார்மல்சி எனப்படுகிற ஒரு இயல்பு வாழ்வு என்பதே இல்லைங்க, அங்க வரவே இல்லைங்க.
ம். ஓ.
ஒரு அதீதத்துக்கு போகும், கொஞ்சம் குறையும், அப்புறம் பழையபடி போகும், கொஞ்சம் குறையும், இப்படித்தான் இருக்குதே ஒழிய 1.5 ஆண்டு காலமாக அதற்கு முன்பு இருந்த இயல்பான நிலைமை என்பது அங்கே வரவே இல்லை.
சரி. ஓகே. ஓ.
இதுதான் ஊடகங்கள் தரும் செய்தி.
நிச்சயமா சார், நம்ம பேசுவோம். அதாவது இப்போ பொலிட்டிக்கலா அதை அணுக வேண்டியது இருக்குது அப்படின்னா, ஏன் இவ்வளவு பிரச்சனைகளுக்கு பிறகும் நீங்க எம்எல்ஏ திரும்ப வந்து ஒரு முதலமைச்சர் ஆக்கணும்னா உங்களுடைய கட்சியை சார்ந்தவர் தான் ஆக்க போறீங்க.
இப்ப
ஆனா ஏன் பிரேன் சிங் என்ன மாத்தலங்கிற ஒரு கேள்வியும் வந்து இருக்கிறது. மற்ற மாநிலங்கள்ல நீங்க சிறப்பான ஆட்சி டபுள் இன்ஜின் அரசு கொடுத்துக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு வாதத்திற்கு நாம் ஏற்றுக்கொண்டாலும் கூட, அதே டபுள் இன்ஜின் அரசால ஏன் அதை செய்ய முடியல அப்படிங்கிற கேள்வி நியாயமானது. அருணன் சார், நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட கேட்டதுதான். இவ்வளவு பிரச்சனைகள் நடந்ததற்கு பிறகும் ஒன்று முதலமைச்சரை மாத்தலாம், அவங்க கட்சியை சார்ந்த வேற ஒருத்தர் தேர்ந்தெடுக்கலாம், ஏன் பிரேன் சிங்கை மட்டுமே வைக்கணும்? அதுவும் கடந்த மாதம் இறுதியில 10 பாஜக எம்எல்ஏக்கள் பிரதமர் நரேந்திர மோடிக்கு கடிதம் எழுதுறாங்க. அவங்களுடைய கட்சியை சார்ந்த எம்எல்ஏக்கள் தான், மணிப்பூர் எம்எல்ஏக்கள் தான், இவரை நீங்க பதவி நீக்கம் செய்யணும்னு ஏன் செவிசாய்க்க மறுக்கிறாங்கிற ஒரு கேள்வி வருது.
அதுதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், அவங்களுக்கு ஏற்ற முதலமைச்சர் இவர்தான்.
ஓ.
ஆதிவாசி மக்கள், பழங்குடி மக்கள், அவங்கள ஒடுக்குவதற்கு இவருடைய பாதை தான் சரி என்கிற ஒரு திட்டவட்டமான முடிவுல RSS இருக்கு.
ஓகே. ஓ.
ஆகவே அதனுடைய அரசாகிய மோடி அரசு அவர் இருக்கட்டும் என்று விட்டு வைக்குது.
ஓகே.
ஒண்ணும் இல்லைங்க, காஷ்மீர் பள்ளத்தாக்குல பயங்கரமான தீவிரவாத செயல்பாடுகள் இருக்கு. ஆகவே நாங்க என்ன பண்றோம், சட்டமன்றத்தையே கலைக்கிறோம்.
ஓகே.
2019ல அந்த சிறப்பு அந்தஸ்தை காலி பண்ணாங்க. யாருக்கும் சொல்லாம, மக்கள்கிட்ட இது வரைக்கும் சொல்லாத ஒரு விஷயம், மாநில அந்தஸ்தை பறிக்கிறது, அதையும் செஞ்சாங்க.
சரி.
ஆனால் அதற்கு முன்பே சட்டமன்றத்தை கலைச்சாச்சு. என்னன்னா அங்க பூரா தீவிரவாத நடவடிக்கை.
ஓகே.
நான் கேட்கிறேன், அதை விட கொடூரமா இங்க நடக்குது.
ம்.
அப்ப இந்த அரசு மட்டுமல்ல, சட்டமன்றத்தையே கலைக்கணும்ல உங்களுடைய விதிப்படி பார்த்தா.
ஓ.
நீங்க வந்து அவங்களுக்குள்ள இன்னொருத்தர் பாஜக கூட கொண்டு வரலாம்னு கேட்கிறீங்க. நான் சொல்றேன், நேரடியாக மோடி அரசு களத்துல இறங்கி நான் ரெண்டு பகுதி மக்களுக்கு பாதுகாப்பு தருவேன், எது வேணாலும் பேசி தீர்க்கலாம் ஐயா.
ஓகே. ம்.
இப்ப சகோதரி சொன்னாங்கல்ல பிரச்சனையினுடைய அடிப்படையான விஷயத்த நான் ஒரு கோணத்துல சொன்னேன்,
ஓகே. ம். ம்.
எப்படி அங்க மத பிரச்சனை இருக்குன்னு, கிறிஸ்தவ மக்களுக்கு எதிராக எப்படி அங்க கிளப்பி விடப்படுதுன்னு.
ஆமாம். ஓகே.
இன்னொரு பக்கம் இடஒதுக்கீடு, அது எப்படி எஸ்டி, அப்ப ஆமா பட்டியலின பழங்குடி மக்கள் இடஒதுக்கீடு சமவெளி மக்களுக்கு வேண்டும் அப்படின்னு கேட்டா இது எப்படி ஓடி அடையும்?
ம். பழங்குடி. ஓ. சரி.
அப்ப இது எப்படி கோர்ட்டுக்கு போய் எப்படி வந்துச்சு அதெல்லாம் அவங்க சொன்னாங்க.
ம்.
அப்ப இது உட்பட உட்கார்ந்து பேசுவோம். எதுவானாலும் பேச்சுவார்த்தையின் மூலம் தான் தீர்க்க முடியுமே ஒழிய இந்த மாதிரி கலவரம் செய்வதை எந்த தரப்பா இருந்தாலும் ஒப்புக்கொள்ள மாட்டோம், யாராக இருந்தாலும் ஒடுக்குவோம்.
சரி.
அப்பதானே ரெண்டு மக்களுக்கு நம்பிக்கை வரும் இல்லைங்களா?
ஓ.
ஆனா நீங்க நைசா வந்து உங்களுடைய படு கேவலமான அந்த சித்தாந்த நிலைப்பாட்டுல யார் போறாங்களோ அவங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு, அதான் அங்க நடக்குது.
ம்.
என்னங்க துப்பாக்கி அது பாட்டு கிடைக்குது, அவங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் எடுத்துட்டு போறாங்களாம்.
ஓ.
எவ்வளவு பார்த்தோம், ராணுவ முகாம்ல இருந்து ஆயுதங்கள் எடுத்துட்டு போயிட்டாங்க.
சரி. ம்.
இது எப்படிங்க நடக்கும்?
இல்லை, நான் அதனால தான் சார் காங்கிரஸ் விஜய் கிருஷ்ணா கிட்ட அந்த கேள்வி தான் நான் கேட்டேன்.
அப்ப நான் சொல்றது புரியுதுங்களா?
மற்ற மாநிலங்கள்ல அங்கங்க நடந்துகிட்டு இருக்குல்ல, சத்தீஸ்கர்ல நடந்திருக்கிறது, நக்சல் பாதிப்புள்ள ஏரியாக்கள் நடந்திருக்கிறது, நீங்க அதை இதையும் ஏன் கம்பேர் பண்ணி பார்க்க கூடாதுன்ற ஒரு கேள்வி வைக்கலாம் இல்லையா பிஜேபி?
இல்லைங்க, எங்கேயுமே ஒரு மாநிலத்தின் இரு முக்கிய பகுதி மக்கள், அதான் நான் சொன்னேன், அந்த இரு பகுதி மக்களுமே கணிசமா கிட்டத்தட்ட சமமா இருக்காங்க.
ஓகே. ஓ.
அவங்களுக்கு இடையில இந்த மாதிரியான நேரடியான மோதலை தூண்டிவிட்டு 1.5 ஆண்டு காலமாக இவ்வளவு பெரிய கலவரம், இவ்வளவு பெரிய மோதல் என்பது எனக்கு தெரிஞ்சு வேற எங்க நடந்தது இல்ல. ஒரு மாநிலத்தின் இரு பகுதி மக்கள்.
ஓகே.
இப்ப சத்தீஸ்கர் நக்சல் பிரச்சனை என்பது அது ஒரு அதிதீவிரவாதம், ஒரு குழுக்கள், சில குழுக்கள் அவங்க வந்து ஒரு தவறான கோட்பாட்டுல, தவறான ஒரு தீவிரவாத சிந்தனை போக்கால செயல்பாட்டுல அதை ஒரு சில பகுதி ஆதரிக்கலாம், ஆனா பெரும்பாலான பகுதி அங்க ஆதரிக்கல அவங்கள.
ம். சரி. ஓகே. ஓகே. ம்.
எங்கேயுமே வந்து நக்சலிசத்தை முழுமையாக எல்லா மக்களும் ஆதரிச்சாங்களா?
இல்லை.
மேற்கு வங்காளத்துல தோன்றுச்சுங்கய்யா, எனக்கு தெரியும் நக்சல்பாரி இயக்கம் எப்படின்னு.
சரி. ஓகே. ம்.
இதுக்கு நீங்க தயவு செய்து நக்சல் இயக்கத்தையும் இதையும் ஒப்பிடாதீங்க.
ஓகே.
இது ஒரு மாநிலத்தின் இரு பகுதி மக்களை மோத விட்டு வேடிக்கை பார்க்குது.
ஓ
அந்த மாநில அரசும் சரி, இந்த மோடி அரசும் சரி, 1.5 ஆண்டு காலமாக.
சரி, ம்
இதோடைய அர்த்தம் என்ன?
ஓகே.
அதுதான் சகோதரி கேட்ட மாதிரி தான் நானும் கேட்கிறேன். இதே போல பாஜக அல்லாத ஒரு மாநிலத்தில் நடந்திருந்தால்
ஓ
விடுவாங்களா ஐயா?
சரி.
என்ன பேச்சு பேசியிருப்பாங்க?
ம்
பாஜக தலைவர்கள் விடுவாங்களா? உள்துறை அமைச்சர் அமித்ஷா விடுவாரா?
ஓ
அதுவும் பிரதம மந்திரி நேரம் பொங்கி எழுந்து எப்படி எல்லாம் பேசியிருப்பாரு, தயவு செய்து யோசிச்சு பாருங்க.
ஓகே.
வேறு ஒரு மாநிலம், அங்கே வேறு ஒரு கட்சியினுடைய ஆட்சி. அதுக்கு தான் நான் உதாரணம் சொன்னேன், ஜம்மு காஷ்மீரா.
ம்
சட்டமன்றமே காலியா தீவிரவாதத்தை ஒடுக்குவது.
ஓகே. சரி
ஆனா இப்ப அதுல அது வேற வேடிக்கை.
சரி. இப்போ இதுல ஒப்பீட்டளவுல இன்னொரு ஒரு கேள்வி வைக்க வேண்டியது இருக்கு.
இவங்க பண்ணி இன்னும் ஒண்ணும் நடக்கலப்பா.
நீங்க மத ரீதியா பாஜக அதில் அணுகுது அப்படின்னா பாதிப்பு ரெண்டு பக்கம் தான் இருக்கு இல்லையா? அப்ப இங்கேயும் உயிரிழப்புனா அங்கேயும் உயிரிழப்பு நடக்கிறது, அங்கேயும் பாலியல் வன்புணர்வுனா இங்கேயும் பாலியல் வன்புணர்வு சம்பவம் நடக்கிறது. அப்ப பாஜக ஒரு சாரருக்கு தான் சப்போர்ட் அப்படின்னா ஏன் அதுல தீவிரமா இறங்கி வேலை பார்க்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்க வேண்டியது இருக்கு இல்லையா? அவங்க ஆதரிக்கிறாங்கன்னு நீங்க நினைக்கக்கூடிய அந்த இன மக்களும் தானே பாதிக்கப்படுறாங்க.
நான் ஆரம்பத்திலே சொன்னேன், ரெண்டு பகுதி மக்களும் பாதிக்கப்படுறாங்க, நான் அதை மறுக்கல.
சரி.
ஆனால் இவங்களுடைய குறி என்பது என்னன்னா, இந்த மாதிரி கிறிஸ்தவ சமயத்தை சார்ந்துட்டாங்க இந்த ஆதிவாசி மக்கள், ட்ரைபல் பீப்புள், இந்த ட்ரைப்ஸ்.
ஓ சரி. ம்
ஆகவே அவங்களுக்கு ஒரு பாடம் கற்பிக்கணும் என்கிற எண்ணம் இருக்கு.
ஓகே.
அந்த பாடம் கற்பிக்கிறதுங்கிறது எங்க இருந்து வருது பாருங்க.
ம் ஓ
எங்கேயாவது இந்த கூத்து நடக்குமா? மலைவாழ் மக்களுக்கு இருக்கக்கூடிய அந்த எஸ்டி இடஒதுக்கீடு சமவெளி மக்கள் கேட்டா, இதை தூண்டி விட்டது யாரு?
ஓகே. ரைட்.
இந்த வேலையை செஞ்சது யாரு?
சரி.
அப்ப அங்க ஒரு நீதிமன்றம் தீர்ப்பு, ஆனா உச்ச நீதிமன்ற மறுப்பு, உடனே கலவரம்.
ம் ஓ
அப்ப அதுக்கு எதிர்வினை, அந்த எதிர்வினைக்கு எதிர்வினை, ரெண்டு மக்களும் பாதிக்கப்படுறாங்க.
ம் சரி.
நான் மறுக்கல.
ஓகே.
ஆனா இது உள்ளுக்க இருந்து ரெண்டு பேரும் பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்ல, ஆனால் இறுதியான நிலைமை வந்து என்ன வரணும் என்றால், நீங்க கிறிஸ்தவத்துக்கா போனீங்க ஆதிவாசி மக்களே, என்ன ஆச்சு பாத்தீங்களா, என்ன பாடம் புகட்டுவதுதான்.
ம் சரி. ஓ ஓ
At the cost of Hindus also.
சரி.
இந்துக்களும் பாதிக்கப்படுறாங்க, அவங்க கொஞ்சம் பேர் பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்ல, உங்களை விட மாட்டோம் ஐயா.
ரைட். ஓ
எப்படி காஷ்மீர்ல முஸ்லிம்களுக்கு பாடம் கற்பிச்சோமோ, இதாங்க அங்க உள்ள நிலைமை.
ஓகே.
இதை நம்ம வெளிப்படையாக மக்களுக்கு சொல்லாம அந்த மணிப்பூர் விஷயத்தை வந்து மக்களுக்கு வழங்க வைக்க முடியாது. அது மீண்டும் மீண்டும் ரொம்ப எளிமையான கேள்வி.
சரி.
மோடி அரசு வேடிக்கை பார்க்கிறது வேண்டும் என்றே.
ஓகே. ம்
காரணம் இந்த RSS உடைய இந்த பிரமத வெறுப்பு, இந்த மதவெறி அரசியல்.
ஓகே. ம்
ஆகவேதான் அந்த முதலமைச்சர் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை.
ஓ
அது ஒரு கையாலாகாத அரசு என்பதை விட இந்த வேலையை வேடிக்கை பார்ப்பதற்காகத்தான் அந்த அரசு அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது.
ரைட்.
அல்லது முடிந்த அளவுக்கு உங்க ஆட்களுக்கு உதவி செய்வது பாஜகவுக்கும் சங் பரிவாரத்துக்கும். இதனால பாதிப்பு ரெண்டு பக்கமும் வந்தாலும் பரவாயில்ல.
Okay, right. அப்ப தான் நினைக்க வேண்டிய ஆட்கள் பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்லை, இரண்டு இனங்கள் மோதிக்கணுங்கிறத அவங்களுடைய நோக்கம் நீங்க சொல்றீங்க.
இவ்வளவுதான் அவங்க. மனுவாதிகளுக்கு மனித மாண்புகள் பற்றி அக்கறையே இருக்காது. பிறகு மனித உரிமைகள் பற்றி கவலைப்படுவார்களா?
ஓ,
எங்கேயாவது ஒரு மாநில முதலமைச்சரை புல்டோசர் பாபா என்று ஒரு புகழ்மொழி சொல்லுவார்களா?
ஓகே.
அப்படி சொல்லுகிற ஒருவர் தான் உத்தரப்பிரதேசத்துடைய முதலமைச்சருடைய அர்த்தம் என்ன?
ஓகே.
உச்ச நீதிமன்றம் அதை கடுமையாக கண்டித்திருக்கிறது. என்னங்க நீங்களே ஒரு விஷயத்தை எடுத்து நீங்களே தீர்ப்பு சொல்லி இவர் குற்றவாளி, ஆகவே தண்டனை என்னன்னா அவர் வீட்டை இடிக்கிறது புல்டோசர் வச்சுன்னு, இது என்னையா கொடூரமா இருக்கு, கொடுமையா இருக்குன்னு பதறி போய் அவங்களே ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி சங்கிகள் கவலைப்படுறாங்களா?
ஓகே.
பாஜகவினர் பதட்டப்படுறாங்களா? இங்க கவனிங்க, அது கடினமான சரியான தோல் அவங்களுக்கு, அதெல்லாம் கவலையே பட மாட்டாங்க.
ஓ,
ஆக இதையெல்லாம் நீங்க மனதில் வைத்துக் கொண்டு பார்த்தால்தான் மணிப்பூரில ஏன் அந்த முதலமைச்சர் இப்பொழுதும் நீடிக்கிறார் என்பது புரியும். இதுதான் என்னுடைய கருத்து.
நிச்சயமா சார், ரொம்ப வேதனைக்குரிய ஒரு சம்பவம். 1.5 வருடங்களுக்கு முன்பாக பேச ஆரம்பித்தோம். அந்த ஒரு பெண், குறிப்பிட்ட அந்த பெண் வந்து நிர்வாணப்படுத்தப்பட்டு அழைத்து செல்லப்பட்ட அதே வழி அப்படிங்கிறது இன்னும் தொடர்கிறது.
அந்த காட்சி.
இனிமேலாவது ஒன்றிய பாஜக அரசு ஏதாவது செய்யுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நிகழ்ச்சியில் பங்குண்ட விருந்தினர்கள் அத்தனை பேருக்கும் மிக்க நன்றி.